الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: يا أيها الناس قد أضلكم شهر عظيم مبارك، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக கண்ணியமிக்க மாதத்தை கண்ணியப்படுத்துவோம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மா ஷாபான் மாதத்தினுடைய கடைசி ஜும்மாவாக இருக்கின்றது, மாதத்தினுடைய இறுதியாகவும் இருக்கின்றது. ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தினுடைய இறுதியிலே மக்களுக்கு மத்தியிலே பயான் செய்தார்கள். அந்த பயானின் சுருக்கத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை சொன்னார்கள். குறிப்பாக ஆரம்பத்தில் இப்படி சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ் கத் அதல்லகும் ஷஹ்ருன் அதீமுன் முபாரக். ஜனங்களே, உங்களிடத்தில் கண்ணியமிக்க பரக்கத்து மிக்க ஒரு மாதம் வந்திருக்கிறது என்று சொன்னார்கள். கண்ணியமிக்க பரக்கத்து மிக்க மாதம் என்பது ரமதானுடைய மாதத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே ரமதான் மாதம் மிக மிக நெருக்கத்தில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் விரைவில் ரமதான் மாதத்தை அடைய இருக்கின்றோம். இந்த ரமதான் மாதத்தை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஷஹருன் அதீமுன் முபாரக்குன். ரமதான் மாதம் இருக்கிறதே கண்ணியமிக்க மாதம், பரக்கத் மிக்க மாதம். கண்ணியமிக்கம் என்று சொன்னால் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான் இந்த மாதத்தை. மற்ற மாதங்களை விட, மற்ற பதினோரு மாதங்களை விட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த மாதத்தை எந்த அளவிற்கு கண்ணியமிக்கதாக இருக்கின்றான் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமதான் மாதம் வருவதற்கு முன்னதாக இந்த ரமதான் மாதத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி சொர்க்கத்தை அலங்கரிக்கின்றான். நாம் கவனிக்கணும், சொர்க்கத்துக்கு அலங்காரம் தேவையா? சொர்க்கம் என்றாலே மிக பிரம்மாண்டமான அலங்காரமாகத்தான் இருக்கின்றது. சொர்க்கத்திற்கு அலங்காரம் தேவையில்லை. அது தூசி குப்பைக்கூளம் ஏதாவது இருக்குமா? இல்லை. சொர்க்கம் என்றாலே அலங்காரத்துக்கு பெயர் போனது, அதற்கு அலங்காரம் தேவையில்லை. இருந்தாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ரமதான் மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்காக ரமதான் மாதம் வருவதை முன்னிட்டு அல்லாஹ் சொர்க்கத்தை அலங்கரிக்கின்றான். அது மட்டுமல்ல, சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரமதான் மாதம் வந்துவிட்டால், ஆரம்பித்து விட்டால் மலக்குமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். சொர்க்கத்தின் மலக்குமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான், சொர்க்கத்தின் கதவுகள் எல்லாம் திறந்து வைத்து விடுங்கள். சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு விடுகின்றன. நரகத்தினுடைய மலக்குகளுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான், நரகத்தின் கதவுகளை மூடி விடுங்கள். எவ்வளவு பெரிய கண்ணியம் பாருங்க. சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது, சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்து வைக்கப்படுகின்றது, நரகத்தின் வாசல்கள் மூடிவிடப்படுகிறது. எவ்வளவு கண்ணியம்.
எந்த சிறப்பு எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த முழு மாதமுமே சிறப்பானதுதான். அதிலும் குறிப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மாதத்தை மூன்று பகுதிகளாக சிறப்பாக்கி வைத்திருக்கின்றார். முதல் பகுதி, இரண்டாவது பகுதி, மூன்றாவது பகுதி. முதல் பகுதி, முதல் பத்து நாட்கள் இருக்கிறதே ரஹமத்தோ ரஹமத்து தான். எல்லா நாட்களிலும் ரஹமத் பொழிகின்றது. இருந்தாலும் இந்த ரமதான் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் அல்லாஹ் அளவற்ற ரஹமத்துகளை பொழிகின்றான். ரஹமத் இறங்கிக் கொண்டே இருக்கிறது, அளவற்ற ரஹமத். இரண்டாவது பத்து மகஃபிரத். அல்லாஹ் இந்த ஜன தன்னுடைய அடியார்கள் சந்தோஷப்பட்டு பாவ பாவத்தில் மூழ்கி இருக்கிறவர்களை பாவத்தை மன்னிக்கின்றான், பாவத்தை மன்னித்துக் கொண்டே இருக்கின்றான். மகஃபிரத். மூன்றாவது ரஹமத்தும் கிடைத்து விட்டது, மகஃபிரத்தும் கிடைத்து விட்டது. மூன்றாவது பத்திலே அல்லாஹ் நரகத்தை விட்டும் விடுதலை அளித்து விடுகின்றான். எவ்வளவு பரக்கத். இன்னும் சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மாதத்திலே ஒருவர் ஒரு ஃபர்லான காரியத்தை, ஒரு ஃபர்லான அமலை செய்தால் மற்ற மாதங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது மற்ற மாதங்களில் எழுபது ஃபர்துகள் செய்தால் எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அந்த அளவிற்கு இந்த மாதத்திலே ஒரு ஃபர்துக்கு அல்லாஹ் கொடுக்கின்றார். உதாரணமாக ஒரு ஃபஜர் தொழுகின்றார், ஒரு வேளை ஃபஜர் தொழுதால் எழுபது ஃபர்து, எழுபது ஃபஜர் தொழுதால் எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அவ்வளவு நன்மை கிடைக்கிறது. ஒரு லுஹர் தொழுதால் எழுபது லுஹர் தொழுதால் நன்மை கிடைக்கிறது. ஜகாத் ஒரு ரூபாய் கொடுத்தால் எழுபது ரூபாய், நூறு ரூபாய் கொடுத்தால் எவ்வளோங்க? ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரம் தானே. ஆயிரம் கொடுத்தால் எழுபதாயிரம் ரூபாய். அதனால தான் அதிகமாக யா என்னங்க சார் ரம்ஜானில் ஜக்காத்து கொடுக்குறாங்க. மற்ற நாட்டில் ஜக்காத்து கொடுக்கலாம், ஜக்காத் கொடுப்பவர்கள் சார் ரம்ஜான் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒன்றுக்கு எழுபது, ஒன்றுக்கு எழுபது. அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ரமதானுடைய ஒவ்வொரு நாளையும் மட்டுமல்ல ஒவ்வொரு இரவும் சிறப்பு மிக்கது. குறிப்பாக நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு இரவு தான் லைலத்துல் கதர், கண்ணியமிக்க இரவு. வருஷத்தில் எந்த நாளிலும் எந்த இரவிலும் இல்லாத ஒரு இரவு சிறப்பு, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷஹருன் அதீமுன் முபாரக்குன். ராம ரமதானுடைய மாதம் கண்ணியமிக்க மாதமாக இருக்கின்றது.
அப்ப நம்ம பயானுடைய தலைப்பு என்னங்க? கண்ணியமிக்க மாதத்தை என்ன செய்யணும்? என்ன சொன்னாங்க? மறந்துட்டீங்களா? கண்ணியமிக்க மாதத்தை கண்ணியப்படுத்துவோம். ஞாபகம் வச்சுக்கணும். எப்பவுமே மறந்துட்டு அப்புறம் எங்க ஞாபகம் இருக்கு? ரமதான் மாதம் என்ன மாதம்? கண்ணியமிக்க மாதம். இந்த மாதத்தை என்ன செய்யணும்? நாம என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்துவோம். கண்ணியப்படுத்தணும். எப்படி கண்ணியப்படுத்துறது? நல்லா ட்ரெஸ் போட்டுக்கலாமா? புது ட்ரெஸ்ஸாக போட்டுக்கலாமா? நல்லா பிரியாணி சாப்பிடலாமா? எப்படி கண்ணியப்படுத்துவது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் முதலிலே சொல்லுகின்றான், இந்த மாதத்தை நீங்கள் எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும்? ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல் யசும்ஹு. ரமதான் மாதம் வந்துவிட்டால் நோன்பு வையுங்கள். நோன்பை நீங்கள் பெற்றுக்கொண்டால், ரமதான் மாதத்தை அடைந்து விட்டால் என்ன செய்யணும்? நோன்பு வைக்க வேண்டும். ஃபல் யசும்ஹு. நோன்புடைய மகத்துவத்தை நாம் நல்ல முறையில் தெரிந்து கொள்ள வேண்டும். நோன்புடைய மகத்துவம், இஸ்லாத்தினுடைய கடமைகளில் தொழுகை ஒரு கடமை இருக்கிறது, ஜகாத் ஒரு கடமை இருக்கிறது, ஹஜ் ஒரு கடமை தான் இருக்கிறது. அந்த கடமைகளோடு நோன்பு என்ற இந்த கடமையை ஒப்பிடும்போது அந்த மூன்று கடமைகளை விட அல்லாஹ் நோன்புக்கு தனி சிறப்பு வைத்திருக்கின்றான். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் தொழுதால் மலக்குகள் மூலமாக உங்களுக்கு நன்மை கொடுக்கின்றேன். தொழுதால் நன் மல மலக்கு மூலம் நன்மை கிடைக்குது. நோ ஜகாத் கொடுத்தால் மலக்கின் மூலமாக நன்மை அல்லாஹ் கொடுக்கின்றார். ஹஜ்ஜு செய்தால் மலக்கின் மூலமாக. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நோன்பு வைத்தால் எவர் நோன்பு வைக்கின்றாரோ அதற்குரிய கூலிய நன்மையை நான் நேரடியாக கொடுக்கின்றேன். அல்லாஹ் நேரடியாக வாரி வழங்குகின்றார். அப்போ சௌ நோம் என்பது எவ்வளவு கண்ணியமிக்கது. இன்னொரு ஹதீஸில் வருகிறது, நான் கொடுக்கின்றேன் என்ற ஒரு வார்த்தை, இன்னொரு வார்த்தை வருகிறது, வான உஜ்ஸாபிஹி, யார் நோன்பு வைக்கின்றார்களோ என்னையே நான் அவருக்கு கொடுத்து விடுகிறேன். அல்லாஹ்வே கிடைத்து விடுகிறார். ஏன் இந்த அளவுக்கு சிறப்பு என்று சொன்னால், அறிஞர் பெருமக்கள் நம்ம விளக்கம் தருகின்றார்கள். நோன்புக்கு ஏன் இந்த அளவுக்கு சிறப்பு என்று சொன்னால், மற்ற அமல்கள் நோ தொழுகையாக இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், அது மக்களுடைய பார்வைக்குப்படுகின்றது. மக்களுடைய பார்வைப்படுகின்றது. ஒருவர் தொழுகின்றார், மக்கள் அவரை பார்க்கின்றார்கள்.
அல்லாஹ் பார்க்கிறான், பழக்கம் மனிதர்கள் பார்க்கிறாங்க. ஜகாத் கொடுக்கின்றார், மனிதர்கள் பார்க்கின்றார்கள். ஹஜ் செய்கின்றார், மனிதர்கள் பார்க்கின்றார்கள். ஆனால் நோன்பாளி நோன்பு வைக்கின்றார். அவர் நோன்பாளி என்பது யாருக்கு மட்டும்தான் தெரியும்? யாருக்கு மட்டும்தான் தெரியும்? அல்லாஹ்க்கு மட்டும் தெரியும். ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் நோன்பாளியா நோன்பாளி இல்லை யாருக்கு தெரியும்? அல்லாஹ்க்கு தான் தெரியும். அப்போ இந்த நோன்பு என்ற இந்த அமலை நூற்றுக்கு நூறு அல்லாஹ் மட்டுமே பார்க்கின்றான். எந்த ஒரு அமல் நூற்றுக்கு நூறு அல்லாஹ் பார்க்கின்றானோ அது இஹ்லாஸுடைய உச்சகட்டம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் இஹ்லாஸ். எனவே தான் அல்லாஹ் சொல்றான், நானே கூலி கொடுக்கின்றேன், இல்லை இல்லை நான் என்னையே கொடுக்கின்றேன். அப்போ நோன்பு என்பது நோன்பு நோற்பதன் மூலமாக என்ன செய்யணும்? நம்ம நோ ரமதான் மாதத்தை கண்ணியமிக்க மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் நோன்பு வைப்பதன் மூலமாக. இன்னும் இந்த நோன்பு இருக்கிறதே, அல்லாஹு தாலா பனி பதினோரு மாதங்களுக்கு பிறகு பன்னெண்டு இந்த மாதத்திலே முழு மாதமும் நோன்பு வைக்க சொல்கிறான்னு சொன்னால் எதுக்கு சொல்லணும்னு சொன்னால் நம்மை நம்முடைய மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு ஒரு பயிற்சி கொடுக்கின்றார். மனதை கட்டுப்படுத்துவதற்கு பயிற்சி. பகல் பன்னிரெண்டு பகல் பன்னிரெண்டு மணி உதாரணமாக சரியான வெயிலா இருக்கு, நோன்பு வச்சிருக்காரு, வெயிலில் போறாரு, பஸ்ஸில் போறாரு. உதாரணமாக பஸ்ஸில் பஸ்ஸு போய் ஒரு இடத்துல நிற்குது, எல்லாரும் போய் கூல்ட்ரிங்க் சாப்பிட்றாங்க, ஹோட்டலில் போய் சாப்பாடு சாப்பிட்றாங்க. அவருக்கு முன்னால் ஒருத்தர் உட்காந்து ஜூஸ் குடிக்கிறாரு. வெயிலில் இவருக்கும் தாகம் அடிக்கிறது, பசி அடிக்கிறது. அது கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க. சாப்பிடுவாரா? ஏன்? மனசு சொல்லுது, மனசு கேட்குது, மனசு கேட்குது. கூலி கூலியாக சாப்பிட்றா மனசு கேட்குது. பசி பசி சொல்லி சாப்பிட சொல்லி என்ன சொல்கிற, மனசு கட்டுப்படுத்துகிறார். இல்லை இல்லை சாப்பிடக்கூடாது, நோன்பு வச்சிருக்கீங்க சாப்பிடக்கூடாது சொல்கிறோமா இல்லையா? ஒரு ஃபங்க்ஷனில் கலந்து கொள்கின்றார், மாற்றார்கள் ஃபங்க்ஷன், அவங்கெல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க, இதாக செய்கிறாங்க. இவர் இந்த ஃபங்க்ஷன் கலந்துக்கிறாரு, இவர் சாப்பிடுவாரா? என்ன பாய் சாப்பிடுங்க பாய், டீ சாப்பிடுங்க பாய், ஜூஸ் சாப்பிடுங்க. இல்லைப்பா இல்லைப்பா நான் நோன்பு வச்சிருக்கேன். அப்போ மனதை கட்டுப்படுத்துகின்றார். அப்போ ஒரு மாசத்தில் முப்பது நாட்கள் மனசை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி பக்குவப்படுத்தி அல்லாஹ் சொல்லுகின்றார், இப்படி கட்டுப்படுத்தி பழகி கொண்டால் நீங்கள் தக்குவாவதாரியாகி விடுவீர்கள், முத்தகிகளாகி விடுவீர்கள். அல்லாஹ் சொல்கின்றார், குத்திப அலைக்கும் ஸியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும்.
தத்தகூன், உங்களை முத்தகியாக ஆக்குவதற்காக, உங்கள் தர்ஜா உயர்த்துவதற்காக. ஏன் முத்தகியாக்க வேண்டும்? அல்லாஹ் சொல்கிறான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹ் அத்காக்கும். என்னிடத்தில் கண்ணியமிக்கவர் யார் என்றால் தக்வா உடையவர்கள் தான். தொழுகையின் மூலமாக, நோன்பின் மூலமாக, ஜக்காத்து, ஹஜ்ஜு மூலம் எந்த அமல் செய்தாலும் ஃபைனலி நாங்கள் தக்வா தக்வா வரும். அந்த தக்வா ஹண்ட்ரட் பர்சன்ட் எதில் கிடைக்குதுன்னு சொன்னால் நோன்பில் கிடைக்கின்றது. மனசை கட்டுப்படுத்தக்கூடிய பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ்வுக்காக பசியை தாங்கிக் கொள்கின்றார், அல்லாஹ்வுக்காக தாகத்தை தாங்கிக் கொள்கிறார் சொல் பழகிவிட்டால் அப்போ அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்யவும் தாங்கிக் கொள்வார், எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்வார். அதுக்கு ஒரு பயிற்சி தான், அதான் தக்வா. எனவே அல்லாஹ் சொல்கின்றார் ஃபல் யசும்ஹு. அப்போ இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ஒன்று என்னங்க? ஒன்று என்ன? நோன்பு விடுவதன் மூலமாகவா? நாம் சொல்ல மாட்டீங்க. நோன்பு விடணுமா? யாரும் சொல்ல மாட்டீங்க. ரம்ஜான் ஆச்சு, நோன்பு வைக்கணும், நிறைய பேர் சொல்ல மாட்டுறாங்க. நோன்பு என்ன செய்யணுங்க? வைக்கணும். நோன்பு வைத்து கண்ணியப்படுத்த வேண்டும். பண்ணிடுத்துறாங்களா? இன்ஷா அல்லாஹ் கண்ணியப்படுத்துறாங்களா? ஆ, இன்ஷா அல்லாஹ். சொல்கிற வெக்கப்படுறாங்க. அல்லாஹ்க்காக நோன்பு வைக்கிறேன், உங்களுக்காக நோன்பு வைக்கிறேன், நீ தான் அல்லாஹ் கணக்கு சொன்னீங்க. அல்ஹம்துலில்லாஹ். நோன்பு வைப்பது ரெண்டாவது என்னன்னு சொன்னால் அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த ரமதான் மாதத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்றான். எப்படி அறிமுகப்படுத்துறான்? ரமதான் என்பது எந்த மாதம் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஷஹ்ருன் அலீம். அல்லாஹ் சொல்றான் ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமதான் மாதம் இருக்கிறதே எப்படிப்பட்ட மாதம் என்றால் குர்ஆனை இறங்கிய மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்தை நான் குர்ஆன் இறக்கி இருக்கின்றேன். அப்போ குர்ஆன் இறக்கி வைப்பது ரமதானுடைய சிறப்பாக இருக்கின்றது. அப்போ குர்ஆனோடு ரமதானுக்கு தொடர்பு இருக்கிறது. அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மாதத்தில் குர்ஆன் இறக்கி வைத்திருக்கின்றேன். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் இந்த மாதத்தில் அதிகமாக குர்ஆனோடு தொடர்பு வைக்க வேண்டும். மற்ற மாதத்தை விட இந்த மாதத்தில் நீங்கள் குர்ஆனோடு தொடர்பு வைக்க வேண்டும், குர்ஆனோடு ஈடுபாடு ஈடுபட வேண்டும். எப்படி ஈடுபட வேண்டும்? குர்ஆனை நாம் ஓத வேண்டும். தனியாக ஓதுறோம், ஓதுவதை கேட்க வேண்டும். தராவி தொழுகையில் தராவி தொழுகை இருக்கிறதே, மற்ற நாட்கள் இருக்கா? ரமதானம் தான் இருக்கு. ஏன்? ரமதானுக்கும் குர்ஆனுக்கும் தொடர்பு. மற்ற மாதங்களில் குர்ஆனை முழுமையாக தொழு தொழில் ஓதப்படுகிறதா? இல்லை. இந்த மாதத்தில் தராவி தொழில் குர்ஆன் முழுமையாக ஓதப்படுகிறது.
அப்போ இந்த மாதத்தில் யார் தராவி தொழுகையை முழுமையாக ஆரம்பத்திலிருந்து கலந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு குர்ஆனை முழுமையாக கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தராவி தொழுகை முழுமையாக கலந்துக்கலாங்களா? இன்ஷா அல்லாஹ். இந்த வாய்ப்பு அப்புறம் கிடைக்காது. குர்ஆன் ஷரீஃபை ரமதான் அதுவும் தராவி தொழுகையில் முழுமையாக ஓதணும். எனவே தராவி தொழுகை ஆரம்பத்தில் பார்த்தா பள்ளிவாசல் நிறைஞ்சி வழியும், அதோடு லைலத்துல் கத்ர் தான் நிறைஞ்சி வழியும். இடையில பார்த்தா ஒவ்வொரு நாளும் தேய்பிறையாகி விடுது. பிறகு தேயுதில்லை, அப்படியே தேஞ்சு தேஞ்சு தேஞ்சுது, அப்புறம் மீண்டும் அப்புறம் பிற பெருசாகும். அப்போ தராவி தொழுகை நமக்கு தேய்பிறையாக இருக்கக்கூடாது. என்ன செய்யணுங்க? முழுமையாக ஆரம்பத்திலிருந்து குர்ஆன் ஷரீஃபை நாம் ஓத கேட்க வேண்டும். ஒன்று ஓதணும், ஓதுவதை கேட்க வேண்டும். இன்னொன்று குர்ஆனுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபை வெறும் ஓதுவதற்காக மட்டும் இறக்கவில்லை, அதனுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்காக. அதனால்தான் ரமதான் ஷரீஃபிலே தஃப்சீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தஃப்சீர் குர்ஆனுடைய விளக்கங்கள் தினசரி நமது பள்ளியிலே லொஹர் தொழுகைக்கு பிறகு தமிழ் பயான் செய்கிறாங்க பர்கத் அலி ஹதரத். அசருக்கு பிறகு இம்ரான் ஷரீஃப் ஹதரத் உருதுல பயான் செய்கிறாங்க. ஒரு கவலையான விஷயம், நம்ம கவலையோடு சொல்கிறேன், தமிழில் பார்த்தா தஃப்சீரில் உட்கார்றாங்க நிறைய பேர், உருதுல ஹதரத் அவர்கள் நிறைய அதுக்காக தயாரிப்பு செய்து கொண்டு வருகின்றார்கள். நிர்வாகம் அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உருது தப்சீர் செய்கின்ற பொழுது பார்த்தா அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க. சில நேரத்தில் பள்ளியாசல் காலியாக கிடக்குது, ஹதரத்தை மட்டும் கத்தி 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 பேசுகிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? குர்ஆனை அவமதிப்பதல்லவா? வெளியே வேலை கூட போல வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. உருது தப்சீரில் மக்கள் கலந்து கொள்வதில்லை. வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, உள்ளே உட்காந்து உட்கார்றதில்லை. அப்போ என்ன அர்த்தம்? குர்ஆனே எனக்கு விளங்க தேவையில்லைங்க. அப்போ குர்ஆனை அவமதித்த அவமதித்தல்லவா? இப்போ எனவே குர்ஆனை நாம் ஓத வேண்டும், கேட்க வேண்டும், விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது ரெண்டாவது. ரெண்டாவது, குர்ஆன் ஷரீஃபோடு நாம் எந்த அளவுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோமோ அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைப்பதற்கு குர்ஆன் ஒரு காரணமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள்.
அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரர்கள், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய குடும்பக்கா குடும்பத்தாரும் சொந்தக்காரங்க. சஹாபாக்கள் கேட்ட காலு மன்ஹும் யா ரசூலல்லாஹ், அவங்க யாரு? ரசூலுல்லாஹ் சொல்றார்கள், ஹும் அஹ்லுல் அஹ்லுல் குர்ஆன் ஹும் அஹ்லுல்லாஹி வ காஸத்துஹு. குர்ஆனோடு அதிகமாக தொடர்பு வைத்தவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள், அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரர்கள். இன்னும் இருக்கிறதே, தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொழுகையை விட, நோன்பை விட, சக்காத்தை ஹஜ்ஜை விட, எல்லாத்தையும் விட குர்ஆன் யார் அதிகமாக ஓதுகின்றார்களோ அல்லாஹ் அவர்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த தெரியுமா? நாளை மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தொழுகையாளிக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், நோன்பாளிக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், ஹஜ்ஜு செய்ய சொர்க்கம் கொடுப்பான், ஜக்காத் சொர்க்கத்தை கொடுப்பான். ஆனால் படித்தரங்கள் கிடையாது, சொர்க்கத்துக்கு போங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் குர்ஆன் ஷரீஃப் ஓதுகின்றார்களோ, குர்ஆன் ஷரீஃபை ஓதி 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 தொடர்பு வைத்துக் கொண்டால் அல்லாஹ் சொல்லுவான் நாளை நாளை மறுமையிலே ஒரு ஆயத்தை ஓது, ஒரு ஆயத்தை ஓதினால் சொர்க்கத்தில் ஒரு பதவி உயர்கின்றது. இக்ரா வர்த்தகி, ஒரு ஆயத்தை ஓது ஒரு பதவி, ரெண்டு ஆயத்தை ஓது ரெண்டு பதவி, மூணு ஆயத்தை ஓது மூணு பதவி. அல்ஹம்து சூரா ஓதுறாரு ஒருத்தர், ஓதிட்டே இருக்காரு. அல்ஹம்து சூரா எத்தனை ஆயத்து இருக்கு? அல்ஹம்து சூறால ஏழு ஆயத்துகள் இருக்கிறது. ஒருவர் அங்கே வந்துட்டு சொர்க்கத்தில் அல்ஹம்து சூரா ஏழு ஏழு ஆயத்து ஓதுனா ஏழு தர்ஜா. குல் ஹுவல்லாஹு சூரா எத்தனை ஆயத்து? நாலு ஆயத்து. எத்தனை ஆயத்துங்க? குல் ஹுவல்லாஹு சூரா நாலு ஆயத்து ஓதுறாரு, நாலு தர்ஜா. குல் அஊது பிரப்பில் ஃபலக் எத்தனை ஆயத்து? அஞ்சு ஆயத்து ஓதுனா அஞ்சு தர்ஜா. குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆறு ஆயத்து ஓதுனா ஆறு தர்ஜா. எல்லாம் தெரிஞ்சது. யாசின் ஓதுறாரு, எத்தனை ஆயத்து யாசின்? எண்பத்தி மூணு ஆயத்து. எண்பத்தி மூணு ஆயத்து யாசின் ஓதுறாரு, எண்பத்தி மூணு தர்ஜா. அல்லாஹ் அக்பர். இப்போ குர்ஆன் ஓதுறதுக்கு தான் அல்லாஹ் ஒரு தர்ஜா வச்சிருக்கான். ஒவ்வொரு எத்தனை ஆயத்து ஓதுகிறோமோ அத்தனை தர்ஜா ஓதி உயர்த்துக்கிட்டே செல்கின்றது. அப்போ நாம் நோன்பு வைக்கணும், அதோடு என்ன செய்யணுங்க? குர்ஆனை ஓத வேண்டும், கேட்க வேண்டும், குர்ஆன் விளக்கத்தை பெற வேண்டும். மூணாவது விஷயம் ரசூலுல்லாஹ் சொன்னார், இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக நான்கு அமலை செய்யுங்கள். மற்ற மாதத்தில் செய்கின்ற இந்த அமல் இந்த மாதம் அதிகமாக செய்யணும். ஒன்று என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள். இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யுங்க. அல்லாட்ட மூணாவது சொர்க்கத்தை கேளுங்கள். நாலாவது நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேளுங்கள். இந்த மூன்று விஷயங்களை நாம் செய்வதன் மூலமாக ரமதான் ஷரீஃபை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் ரமதான் ஷரீஃபினுடைய முழுமையான பரக்கத்தை பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. கண்ணியமிக்க ரமதான் மாதத்தை நாம் நோன்பு வைப்பதன் மூலமாக, குர்ஆன் தொடர்பு வைப்பதன் மூலமாக, ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த நாலு அமல் செய்வதன் மூலமாக கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.